வணக்கம் வியூவர்ஸ், தாஸ் எஸ்டேட்லேருந்து அலெக்ஸ். இப்போ நம்ம மாதவரத்தில் ஒரு புது ப்ராப்பர்ட்டி ஒன்று பார்க்க வந்திருக்கோம். அந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, மாதவரம் மெட்ரோ ஸ்டேஷன் ஒன்று புதுசாக கட்டிகிட்டு இருக்காங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் மாதவரம் கூட்டுறவு நகர் அப்படின்ற லேஅவுட்டில் ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட் லேண்டு ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதை தான் இப்போ பார்க்க வந்திருக்கோம். இந்த மெட்ரோ ஸ்டேஷன் ஒர்க்கு பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரத்தில் முடிகிற ஸ்டேஜில் இருக்குது. அப்படி முடிஞ்சு இந்த ஸ்டேஷன் ஓப்பன் பண்ணிட்டாங்கன்னா இது சரௌண்டிங்கில் இருக்கிற ஒரு 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கிற லேண்டெல்லாம் உங்களுக்கு டபுள் மடங்கு இல்லை ட்ரிபிள் மடங்கு ரேட் ஏறிடும். இதுதான் நம்ம பார்க்க வந்திருக்கிற மாதவரம் கூட்டுறவு நகர். ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு 40 ஃபீட் ரோடு. இதுதான் மெயின் ரோடு, இந்த லேஅவுட்டுக்கு வர மெயின் ரோடு. இந்த மெயின் ரோடுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கார்டன் இருக்கும், நர்சரி கார்டன். அதுக்கு அப்படியே ஆப்போசிட் ரோட்டில் தான் நம்ம பார்க்க வந்துடுற ப்ராப்பர்ட்டி இருக்குது. இதுதான் மாதவரம் கூட்டுறவு நகர் செகண்ட் ஸ்ட்ரீட்டு. இதில் இந்த மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4வது பிளாட்டு தான் நம்ம பார்க்க வந்துருக்க பிளாட்டு. இந்த பிளாட்டினோட சைஸு பார்த்தீங்கன்னா 20க்கு 50, நார்த்து ஃபேஸிங்கு, 30 ஃபீட் ரோடு. இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நல்லா டெவலப்பான இடத்துல அமைஞ்சிருக்கு. பார்த்தீங்கன்னா எல்லாம் நல்லா பங்களாஸ் தான் நிறையா இருக்குது. அந்த மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4வது ஃப்ளாட்டு இந்த நம்ம பார்க்க வந்திருக்கிற ஃப்ளாட்டு. இந்த லேஅவுட் பார்த்தீங்கன்னா ஒரு CMDA approved layout. Metro water வசதி இருக்குது, ட்ரைனேஜ் லைன் போட்டுட்ருக்குறாங்க. இதுதான் நம்ம பார்க்க வந்திருக்கிற ப்ராப்பர்ட்டி. 30 அடி ரோட்டு மேலே இருக்குது, நார்த்து ஃபேஸிங்கு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பாதி மட்டும் தெருக்குத்து மாதிரி வரும். இந்த இடத்துல ஸ்டார்ட் ஆகி அந்த வீடு வரைக்கும் 20 அடி, அப்படியே பேக்கில் போனீங்கன்னா 50 அடி. மொத்தம் 20க்கு 50, 1000 ஸ்கொயர் ஃபீட்டு. நல்லா டெவலப்பான இடத்துல இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. ரோடு பார்த்தீங்கன்னா அதுலேருந்து இது வரைக்கும் 30 அடி ரோடு. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி மேலே நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மேலே இருக்கிற நம்பரை கூப்பிடுங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி ப்ராப்பர்ட்டிஸ் உங்கள்கிட்ட ஏதாவது இருந்தாலும் சொல்லுங்கள், நாங்கள் நல்ல ப்ரைஸுக்கு சேல் பண்ணி தரோம். இது போல் ப்ராப்பர்ட்டிஸ் நம்ம சேனலில் நிறையா கொடுத்துருக்கோம். நம்ம சேனலில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம சேனலில் கொடுக்காத ப்ராப்பர்ட்டிஸு நம்மக்கிட்ட நிறையா இருக்குது. அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மேலே இருக்கிற நம்பரை கூப்பிடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட் 9000 ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்தால் குறைச்சி பேசலாம்னு சொல்லியிருக்காங்க.